டிராஃபிக் பீஸ்ட். உங்களிடம் தனிப்பட்ட வலைப்பதிவு, வணிக வலைத்தளம் அல்லது ஆன்லைன் விளம்பரம் மூலம் பணம் சம்பாதித்தாலும், இன்றைய வெற்றியின் நாணயம், கிட்டத்தட்ட பிரத்தியேகமாக, உங்கள் வலைத்தளத்திற்கு அதிக குறிப்பிடத்தக்க போக்குவரத்தை வளர்க்கும் அறிவியலை நம்பியுள்ளது. உங்கள் வலைத்தளத்திற்கு நீங்கள் கொண்டு வரும் போக்குவரத்து முக்கியமானது, ஏனென்றால் பல்வேறு தேடுபொறிகளில் உங்கள் தரவரிசைகளை அதிகரிக்க இது உதவுகிறது. இது வாடிக்கையாளர்கள் உங்கள் நிறுவனத்தை எவ்வாறு கண்டுபிடிக்க முடியும். துரதிர்ஷ்டவசமாக உங்கள் தளத்திற்கு அதிக போக்குவரத்தை கொண்டு வருவது இந்த நாட்களில் ஒரு சவாலாக இருக்கும். மில்லியன் கணக்கான போட்டி வலைத்தளங்களுடன், சாத்தியமான வாடிக்கையாளர்களுக்கு உங்கள் தளத்தை கண்டுபிடிப்பது கடினம். இந்த வழிகாட்டியில் கோடிட்டுக் காட்டப்பட்டுள்ள 5 சக்திவாய்ந்த நுட்பங்கள் ஒரே நோக்கத்திற்காக உதவப்படுகின்றன: உங்கள் வலைத்தளத்திற்கு அதிக போக்குவரத்தை இயக்க உதவுகிறது. நீங்கள் ஆரம்பத்தில் நினைத்ததை விட, நீங்கள் கற்றுக்கொள்ளும் இந்த முறைகள் எளிதானவை, மேலும் ஒரு வாரத்திற்குள் முடிவுகளைத் தரும். உள்ளடக்கப்பட்ட தலைப்புகள்: உள்ளடக்க உருவாக்கம், seo மற்றும் அந்நிய பகுப்பாய்வு, வெவ்வேறு சமூக ஊடக சேனல்கள், இணைப்பு கட்டிடம், விருந்தினர் பிளாக்கிங், மின்னஞ்சல் சந்தைப்படுத்தல் மற்றும் பல.